நம்ம எல்லோருக்குமே அணில்கள் ரொம்ப பிடிக்கும். உலகத்தில் பல வகையான அணில்கள் வாழுது. அப்படி இந்த அணில்கள்லேயே மிகப்பெரிய மரத்தில் வாழக்கூடிய அணில்கள் வந்துட்டு நம்மளுடைய இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல நம்ம அந்த அணில்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன வகை அணில் அப்படிங்கிறத பற்றியும், பறவைகள் தான் பறக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சில வகை அணில்களும் பறக்கக்கூடிய தன்மையுடையது. எப்படி அந்த அணில்கள் பறக்குது, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் நாம் ஊர் பகுதிகளில் பார்க்கக்கூடிய அணில்களுக்கு முதுகுக்கு பின்னாடி கோடுகள் இருக்கும். இந்த கோடுகளுக்கு நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அந்த கோடுகளுக்கான அறிவியல் காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இப்படி அணில்களுடைய இனப்பெருக்கம், அதனுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக அணில்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், முழுசாக பாருங்கள். இப்போலேருந்து 3.6 கோடி வருடங்களுக்கு முன்னாடி தான் அணில்களுடைய மூதாதையர்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் அடைஞ்சு வந்தாங்க. அப்படி இன்னைக்கு உலகம் முழுக்க 200க்கும் மேற்பட்ட வகைகளில் அணில் இனங்கள் வந்துட்டு இருக்குது. ஆஸ்திரேலியா, அண்டார்டிகாவை தவிர மற்ற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையுமே அணில்களை நம்ம இயற்கையாகவே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா கொறித்துண்ணிகள் அப்படிங்கக்கூடிய விலங்கினங்களில் ஒன்றா வரும். இப்படி அணில்கள் மிக கடுமையாக வெப்பம் நிலவக்கூடிய பாலைவனங்கள் தொடங்கி உறை குளிர் நிலவக்கூடிய பனி பிரதேசங்கள் வரைக்குமே எல்லா இடங்கள்லையுமே அணில் இனங்கள் வந்துட்டு தன்னை தகவமைச்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கு. அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா ஸ்குரிடே அப்படிங்கக்கூடிய ஒரு குடும்பத்தின் கீழே வந்துட்டு வரும். இப்படி வாழக்கூடிய அந்த அணில் இனங்களை 3 வகைகளாக பிரிக்கிறாங்க. இப்படி முதல் வகை பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க மரங்கள்லேயே வாழக்கூடிய மர அணில்கள். அதுக்கப்புறம் எல்லா உணவு, அதற்கான வாழ்க்கை எல்லாத்தையுமே தரைப்பகுதியிலேயே தன்னை தகவமைச்சு வச்சிருக்கக்கூடிய தரை அணில்கள். அதுக்கப்புறம் பறக்கக்கூடிய பறக்கும் அணில்கள் அப்படின்னு 3 வகையில் வந்துட்டு பிரிக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், அணில்கள் வந்துட்டு கொறித்துண்ணிகள் அப்படிங்கக்கூடிய ஒரு வகையில் வரும் அப்படின்னு. இந்த கொறித்துண்ணிகளுடைய பண்பு என்ன அப்படின்னா அதனுடைய பற்கள் வந்துட்டு வாழ்நாள் முழுக்க வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அணில்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மேல் தாடையில் முன்னாடி இருக்கக்கூடிய 2 பற்களும் கீழ்த்தாடையில் முன்னாடி இருக்கக்கூடிய 2 பற்களும் அணில் வந்துட்டு சாகுற வரைக்கும் அது வாழ்நாள் முழுக்க வந்துட்டு வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா அணில்கள் வந்துட்டு ஒரு கொறித்துண்ணி அப்படிங்கிறதுனால அது மிக கடுமையான விதைகள், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மிக கடுமையான தாவர பொருட்களை வந்துட்டு அது வந்துட்டு சாப்பிடும். உணவு தட்டுப்பாடு வரையில் சின்ன சின்ன பூச்சிகளை வந்துட்டு சாப்பிடும். இப்படி அந்த கொட்டைகள், வலுவான அந்த உணவுகளை வந்துட்டு சாப்பிட்றதுக்காக அந்த பற்கள் வந்துட்டு சீக்கிரமாக தேய்மானம் அடைஞ்சிரும். அந்த தேய்மானத்தை வந்துட்டு ஈடுகட்டுறதுக்காக வாழ்நாள் முழுக்கவே இந்த பற்கள் வந்துட்டு முளைக்கக்கூடிய தன்மை வந்துட்டு அணில்களுக்கு இருக்குது. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக நாம் பார்த்துருக்கக்கூடிய அணில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அணிலுக்கு பின்னாடி 3 கோடுகள் இருக்கும். இந்த அணில்களை தான் நம்ம வேப்ப மரங்கள்லையோ பனை மரங்கள்லையோ வந்துட்டு அதிகமாக பார்த்துருப்போம். இந்த அணில்கள் முழுக்க முழுக்க மரத்தில் தன்னுடைய தகவமைப்பை பெற்றுக்கொண்ட அணில்கள் தான். இந்த அணில்களுடைய உணவு, இருப்பிடம்னு எல்லாத்தையுமே மரத்திலேயே வச்சுக்கும். கூடுகள் இது எல்லாமே மரத்தில் வந்துட்டு கட்டும். சில சமயம் நம்ம வீடுகளில் வந்துட்டு கட்டக்கூடிய இதை வந்து பார்ப்போம். அதாவது உயரமான இடத்துல தான் வந்துட்டு கூடுகள் கட்டும். இந்த அணில்களுக்கு எதுக்காக பின்னாடி 3 கோடுகள் இருக்குது அப்படின்னா இதை வேட்டையாடக்கூடிய வேட்டையாடிகள் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் பறவைகள் தான். அதாவது பருந்து, கழுகுகள் இந்த மாதிரியான பறவைகள் தான். இது வானத்திலிருந்து மரத்தை பார்க்கையில இந்த அணில்கள் வந்துட்டு உடனே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த 3 கோடுகள் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா மரங்களுடைய நிழல் வந்துட்டு விழுகிற மாதிரியே இருக்கும். இதனால பறவைகளுக்கு வந்துட்டு இந்த அணில் வந்துட்டு தெரியாது. அதாவது இந்த அணில்கள் தன்னை வந்துட்டு உருமறைப்பு செய்யறதுக்காக தான் இந்த 3 கோடுகள் வந்துட்டு பரிணாமத்திலேயே இந்த அணில்களுக்கு வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வட இந்திய பகுதிகளில் சில வகை அணில்கள் இருக்கு. இந்த அணில்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய முதுகுல 5 கோடுகள் வரைக்குமே இருக்கும். மரங்கள்ல மட்டுமே வாழக்கூடிய மர அணில்கள் உலகத்துல பல வகைகள்ல இருக்கு. இதுல மிகப்பெரிய அணில் வகை எது அப்படின்னா நம்ம இந்தியால மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மட்டுமே வாழக்கூடிய இந்திய ராட்சத அணில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மலபார் அணிலும் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த மலபார் அணில்கள் தான் உலகத்துல வாழக்கூடிய மரத்துல வாழக்கூடிய அணில்கள்லயே மிக பெருசு அப்படின்னு சொல்றாங்க. இது வாலோட நாம வந்துட்டு சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய உடல், இந்த வால் எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 3 அடி வரைக்குமே இதனுடைய நீளம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 2லேருந்து 2.5 கிலோ வரைக்குமே இதனுடைய ஒட்டுமொத்த உடல் எடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க மரங்கள்ல தான் வந்துட்டு வாழும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மிக உயரமான மரங்கள் இருக்கு. அந்த மரங்கள்ல வாழ்றதுக்காகவும் அந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய உணவுகளுக்காகவும் தன்னுடைய உடலமைப்பு வந்துட்டு இப்படி மிக பிரம்மாண்ட அளவுல மாத்தி வச்சிருக்கு பரிணாமத்துல அப்படின்னு சொல்றாங்க. இந்த அணில்கள் வந்துட்டு என்ன செய்யும் அப்படின்னா இதனுடைய எதிரிகள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக மரத்துல அப்படியே அசையாம தன்னை வந்துட்டு அப்படியே அப்படியே மரத்தோட மரமா ஒட்டி வச்சுக்கும். இது உடல்ல இருக்கக்கூடிய அந்த வண்ணங்களும் வந்துட்டு அவ்வளவு எளிமையா வந்துட்டு அந்த ப்ரெடேட்டர்ஸ்க்கு வந்துட்டு தெரியாது. தன்னை உருமறைப்பு வந்துட்டு செஞ்சுக்கும். இந்த அணில்கள் இன்னொன்று செய்யும். என்ன அப்படின்னா தான் இனப்பெருக்கத்துக்காக கூடுகளை மரங்களுடைய நுனிகளில் வந்துட்டு கட்டும். அப்படி கட்டையில பல போலி கூடுகளை வந்துட்டு உருவாக்கி வைக்கும். அதாவது அந்த கூட்டில் போய் பார்க்கையில குட்டி வந்துட்டு இருக்காது. அதுல ஏதாவது ஒரு கூட்டில் தான் வந்துட்டு ஒரே ஒரு கூட்டில் மட்டுமே தன்னுடைய குட்டியை வந்துட்டு போட்டு இப்படி போலி கூடுகளை அமைச்சு வேட்டையாடிகளை வந்துட்டு குழப்பி தன்னுடைய குட்டிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு சிறப்பு அறிவை வந்துட்டு இந்த மலபார் அணில்கள் பெற்றிருக்கு அப்படின்னு ஆய்வுல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மரத்துல வாழக்கூடிய இந்த மர அணில்களுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னா இப்ப தலைகீழா வந்துட்டு மரத்துல இறங்கக்கூடிய தன்மை வந்துட்டு ஒரு சில பாலூட்டி இனங்களுக்கு தான் இருக்கு. அதுல அணில்களுக்கும் இருக்கு. அதாவது தலைகீழ, அதாவது தலை முன்னாடி வர மாதிரியே மரத்துல இருந்து அணில்கள் வந்துட்டு இறங்கும். இது எப்படி அப்படின்னா அந்த அணில்களுடைய கணுக்காலுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 180 டிகிரி வந்துட்டு சுழலக்கூடிய ஒரு தகவமைப்பு வந்துட்டு பெற்றிருக்கும். இதன் மூலமா தன்னுடைய உடலை வந்துட்டு எளிமையா திருப்பி உடனே தலைகீழா இறங்கி தப்பிக்கக்கூடிய ஒரு தகவமைப்பையும் பெற்றிருக்கு அப்படின்னு ஆய்வுல சொல்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இன்னொரு சிறப்பு வகை அணிலும் இருக்கு. அது என்ன அப்படின்னா அதுவுமே மரத்துல வாழக்கூடிய மர வகை அணில் தான். அதுதான் சாம்பல் நிற அணில்கள். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளுடைய அடிவார பகுதிகளில் வந்துட்டு காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம ஊர் பகுதிகளில் பார்க்கக்கூடிய 3 கோடு அணில்களை விட ரொம்ப பெருசாகவே இருக்கும். இந்த அணில்களுக்குன்னு பிரத்யேகமான ஒரு சரணாலயம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தரையில் வாழக்கூடிய தரை அணில்கள். இந்த தரை அணில்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய உணவு தேவையை முழுக்க முழுக்க தரையில் இருக்கக்கூடிய புல்வெளிகளில் வந்துட்டு அமைச்சிக்கும். புல்வெளியில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்துட்டு சாப்பிடும். இது தன்னுடைய கூட்டை எங்கே அமைச்சிக்கும் அப்படின்னா தரைப்பகுதிக்கு கீழே வந்துட்டு வலை அமைத்து, அதாவது எலிகள் மாதிரி வலை அமைத்து அந்த வலைகளில் தான் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு தகவமைச்சு வச்சுக்கும். இது சோசியலாக வாழக்கூடிய அணில்கள். இந்த வகை அணில்கள் வந்துட்டு தமிழ்நாட்டில் கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிமாலயன் பகுதிகளில் வந்துட்டு இருக்குது. இது வந்துட்டு ஹிமாலயன் மார்மோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு மற்ற அணில்களை விட ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பூனைக்குட்டி நாய்க்குட்டி அளவுக்கு வந்துட்டு இந்த அணில்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அணில்கள் வந்துட்டு 9 கிலோ வரைக்குமே இதனுடைய எடை வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தரை அணில்கள் கூட்டமாக வாழ்கிறதுனால அந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புலேயே குழிகளை வந்துட்டு நோண்டி அதுக்குள்ளே வந்துட்டு வாழும். இந்த அணில்களுக்கு இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. இந்த அணில்கள் பெரும்பாலும் குளிர் பிரதேசங்களில் வந்துட்டு வாழ்கிறதுனால தரை அணில்கள் வந்துட்டு குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடிய அணில்களும் இருக்குது, முழுக்க முழுக்க வெப்பமண்டல பகுதிகளையும் வாழக்கூடிய தனி வகை அணில்களும் இருக்குது. ஆனால் இந்த ஹிமாலயன் பகுதியில் வாழக்கூடிய இந்த அணில்கள் வந்துட்டு குளிர்காலத்தில் மற்ற அந்த குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடிய உயிரினங்கள் வந்துட்டு குளிர் உறக்க நிலைக்கு செல்லும் இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய உடலில் வந்துட்டு கொழுப்புகளை சேர்த்து உறக்க நிலைக்கு செல்றதுக்காகவே இது வந்துட்டு இந்த அளவுக்கு எடையை வந்துட்டு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த அணிலில் அதிக எடையை வந்துட்டு பெற்றிருக்கக்கூடிய அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த குளிர் பிரதேசங்களில் வாழக்கூடிய தரை அணில்கள் தான். பறக்கும் அணில்கள் வந்துட்டு உலகத்தில் நிறைய பகுதிகளில் வந்துட்டு காணப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அதுக்கப்புறம் வட இந்திய அடர்ந்த காட்டு பகுதிகள்லையும் வந்துட்டு இந்த பறக்கும் அணில்கள் வந்துட்டு காணப்படுது. அப்படி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வாழக்கூடிய அந்த பறக்கும் அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா இரவுல வரக்கூடிய இரவாடிகள் தான். இது பகலில் வந்துட்டு உணவு தேடி வராது, இரவுல தான் வந்துட்டு வரும். இப்படி இது என்ன செய்யும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100 மீட்டர் வரைக்குமே வந்துட்டு காற்றுல வந்துட்டு பறக்கும். இது பறவைகள் மாதிரி பறக்காம இதனுடைய முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் இடையில ஒரு மெல்லிய சவ்வு இருக்கும். இந்த சவ்வை வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டாச்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சவ்வை வந்துட்டு விரிக்கிறதன் மூலமா அப்படியே காத்துல வந்துட்டு அப்படியே சறுக்கிக்கிட்டு வரும். இப்படியே சறுக்கிக்கிட்டு வரையில திசையை திருப்புறத்துக்காக தன்னுடைய வாலை அசைத்து எந்த திசைக்கு வந்துட்டு பறந்து போகணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தகவமைப்பையும் இந்த பறக்கக்கூடிய அணில்கள் வந்துட்டு பெற்றிருக்கு. அணில்களுடைய இனப்பெருக்க தேர்வு வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு சில நேரங்களில் வந்துட்டு கவனிச்சிருக்கலாம், ஒரு அணிலை வந்துட்டு துரத்திக்கிட்டு நிறைய அணில்கள் வந்துட்டு போகும். மரங்களில் சாலைகளில் வந்துட்டு மிக வேகமாக வந்துட்டு ஓடும். இது ஒரு வகையான இனப்பெருக்க தேர்வு. இதில் என்ன நடக்கும் அப்படின்னா பெண் அணில் வந்துட்டு வேகமாக ஓடும். அதை துரத்தி பிடிக்கிறதுக்காக நிறைய ஆண் அணில்கள் வந்துட்டு ஒன்னோடு ஒன்று வந்துட்டு முந்திக்கிட்டு ஓடும். அப்படி ஓடையில் அந்த ஆண் அணில்களுக்குள்ளேயே வந்துட்டு சண்டை வரும். அப்படி எந்த ஆண் அணில் வந்து அந்த பெண் அணிலை வந்துட்டு பிடிக்குதோ அந்த அணில் தான் வந்துட்டு மிக மரபுல வலுவானவன் அப்படிங்கிறத வந்துட்டு முடிவு பண்ணி அந்த ஆண் அணில் கூட தான் அந்த பெண் அணில் வந்துட்டு இனப்பெருக்கம் செய்யும். அணில்களுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு சிறப்பம்சம் இருக்கு. சூழலியலாளர்கள் அணில்களை காட்டின் தோட்டக்காரர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த அணில்கள் என்ன செய்யும் அப்படின்னா, சாப்பிட்டது போக மிச்ச கொட்டைகளையும் விதைகளையும் பின்னாடி சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த விதைகளையும் கொட்டைகளையும் வந்துட்டு புதைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துட்டு இருக்கும். இப்படி வேற ஏதாவது ஒரு அணிலோ இல்லை மற்ற உயிரினமோ இந்த அணில் புதைக்கக்கூடிய அந்த நிகழ்வை வந்துட்டு பார்த்துருச்சு அப்படின்னா உடனே இந்த அணில் என்ன செய்யும் அப்படின்னா உடனே புதைக்கிற மாதிரி நடிக்கும். ஆனால் உண்மையாகவே அதில் போயிட்டு விதையோ கொட்டையோ வைக்காது. வெறுமனே மண்ணை மட்டும் மூடிட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு அந்த விதையை கொண்டு போயிடும். அப்புறம் அந்த உயிரினம் வந்துட்டு தோண்டி பார்த்துட்டு அந்த இடத்துல விதைகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்துடும். இப்படி இந்த அணில்கள் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்டது போக நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த கொட்டைகளையும் விதைகளையும் வந்துட்டு இப்படி மணலால் மூடி மூடி வைக்கும். இப்படி மூடி வைத்த விதைகளை வந்துட்டு எங்கெங்கே வச்சோம் அப்படிங்கிறத பெரும்பாலும் இந்த அணில்கள் வந்துட்டு மறந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த அணில்களால் மறக்கப்பட்ட விதைகளும் கொட்டைகளும் முளைச்சி செடிகளாகவோ மரங்களாகவோ மாறும். இது ஒரு காட்டோட உருவாக்கத்திற்கு இந்த அணிலுடைய இந்த பிரதானமான செயல் வந்துட்டு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் அணில்களை சூழலியலாளர்கள் வந்துட்டு காட்டின் தோட்டக்காரர்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்படி உலகத்துல பல இடங்கள்ல, அதாவது பாலைவனங்கள் தொடங்கி குளிர் பிரதேசங்கள் வரைக்கும் அணிலுடைய இனங்கள் வந்துட்டு பல வகைகளை தகவமைப்பு பெற்று இன்னைக்கு உலகத்துல வந்துட்டு ரொம்ப வெற்றிகரமாக வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் அடர்ந்த காடுகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் அதிகமாக காடு அழிப்புனால அந்த காட்டை மட்டுமே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அணிலுடைய இனங்கள் வந்துட்டு பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வண்டியில் வந்துட்டு இருந்தேன். அப்போ சாலையில் வந்துட்டு ஒரு அணில் வந்துட்டு ஒரு நஞ்சு கிடந்துச்சு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த இனப்பெருக்க தேர்வில் வந்துட்டு அணில்கள் வந்துட்டு துரத்தி போகும். அதாவது ஒரு பெண்ணை வந்துட்டு நிறைய ஆண் அணில்கள் வந்துட்டு துரத்தி போகும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த மாதிரி துரத்தி போகையில் எதிர்பாராத விதமாக வந்துட்டு வாகனங்களில் வந்துட்டு அடிபட்டு அந்த அணில் வந்துட்டு இறந்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையாகவே நீங்கள் வந்துட்டு சாலைகளில் போயிட்டு இருக்கையில் இந்த மாதிரி அணில்கள் வந்துட்டு குறுக்கு நெடுக்கும் ஓடுனுச்சு அப்படின்னா கொஞ்சம் தயவு கூர்ந்து கொஞ்சம் வந்துட்டு அது போனதுக்கப்புறம் சென்றாலோ இல்லை அதை மேலே வந்துட்டு வண்டியை வந்துட்டு ஏற்றாமல் கொஞ்சம் கவனமாக சென்றாலோ அந்த அணில்கள் வந்துட்டு பாதுகாக்கப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோ வந்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.